2014 ஒரு நல விதி அப்படிங்கிற ஒரு குழு ஒன்று ஆரம்பித்தோம், இந்த இயற்கை விவசாயம் சார்ந்து வேலை செய்கிறதுக்காக. அதில் வந்து எப்படி சந்திக்கிறதுன்னு யோசிக்கும் போது மாதம் ஒரு மாலை பொழுதுன்னு சொல்லி ஒரு ஒரு மாதமும் நம்ம சந்திக்கிறதா முடிவு பண்ணோம். அது வந்து சாயங்காலம் 2 மணிக்கு ஒரு சந்திப்பு இருக்கும். அந்த 2 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் ஒரு பண்ணையில் சந்திப்போம். இப்போ வேலுசாமி சொன்னார் இல்லைங்களா, ஒரு ஒரு பண்ணையும் நாங்கள் பார்த்து காய்கறி வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு. காலையில் இன்னொருத்தர் யாரோ ஒருத்தர் சொன்னார், நம்ம பகுதியில் இருந்தோம்னா சிவசங்கரையா சொன்னார், அந்த அந்த பண்ணையை நம்ம போய் பார்த்த பிறகுதான் நாங்கள் அந்த காய்கறியை வாங்குவோம் அப்படின்னு சொன்னாங்க.
சிவசங்கர்
இப்போ நம்ம ஒரு குழுவாக வேலை செய்யும்போது மாதம் மாதம் ஒருத்தர் நம்ம சந்திக்க ஆரம்பிக்கும் போது அப்போ இடையில இடையில அவங்க பண்ணைக்கு நம்ம பண்ணை வளம் போகும்போது அவங்களுடைய தன்மை நமக்கு தெரிஞ்சிடும். அப்புறம் இந்த குழுவில் வந்து தொடர்ந்து ஒருத்தர் பயணிக்கிறாருனாலே வந்து அவர் அந்த தன்மையில் இருக்கிறவராக தான் இருப்பார். அதனால இப்போ அந்த மாதிரி எங்கள் கூட பயணிக்கக்கூடிய அந்த விவசாயிகளுடைய தேங்காயை நம்ம தேங்காய் எண்ணெயாக அவங்கவுங்களே தேங்காய் எண்ணெயை மாற்றி அவங்கவுங்களே விற்பனை செய்கிறதுக்கான ஏற்பாடு செஞ்சு கொடுத்துட்ருக்குறோம். இது கிடந்த ஒரு ஒரு 8-9 வருஷமாக நம்ம இந்த மாதம் ஒரு மாலை பொழுது தொடர்ந்து நடத்திக்கிட்டு இருக்கிறோம். அது போக சமீபத்தில் இந்த உலர் உற்பத்தியாளர் நிறுவனம் ஒன்றில் 40 விவசாயிகள் மட்டும் இலக்கிய விவசாயிகள், மற்ற எல்லா விவசாயிகளையும் சேர்ந்து ஒரு 320 விவசாயிகள் சேர்ந்து ஒரு உலர் உற்பத்தியாளர் நிறுவனம் ஒன்று ஆரம்பித்து அதன் மூலமாக ஐயா சொன்ன மாதிரி கொஞ்சம் அரசாங்க உதவிகள் எல்லாம் வாங்கிட்டு சின்ன சின்ன வியாபாரங்கள் ஆரம்பிச்சிருக்கோம். நெல் எல்லா வீடுகளுக்கும் விவசாய வீடுகளுக்கும் அரிசி தேவைப்படுது. அந்த அரிசியை வாங்கி ஒரு குழு ஏற்பாடு செஞ்சு அந்த குழு பொறுப்பெடுத்து செய்து அந்த மாதிரி சின்ன சின்னதாக லாபம் வர்ற மாதிரி விவசாயிகளுக்கான அந்த வேலையை செஞ்சிட்ருக்குறோம். இது போக நான் என்னுடைய தோட்டத்தில் நான் காலையில் அந்த தற்சார்பு வாழ்க்கை சொல்லும்போது அந்த மழைநீர் அறுவடை சொல்கிறேன். எனக்கு வீட்டுக்கான தேவை ஒரு 10,000 லிட்டர் தண்ணியை நம்ம வந்து மாதம் மாதம் அந்த ஒரு மழை வந்ததுனாலே அந்த 10,000 லிட்டர் தண்ணியை சேமிக்கிற மாதிரி ஒரு தொட்டி வச்சுக்கிறோம். அந்த தொட்டியில் சேமிக்கிறோம், அதை குடிக்கிறதுக்கு மட்டும் பயன்படுத்திக்கிறோம். அதே மாதிரி வீட்டுக்கு தேவையான பயோகேஸு, அதுக்கு ஒரு சின்னதாக ஒரு யூனிட் பயோகேஸ் யூனிட் ஒன்று போட்டிருக்கிறாங்க. அதுலேருந்து நம்ம கேஸ் எடுத்துக்கிறோம். நாங்கள் ஒரு 6 பேர், நானும் என்னுடைய மனைவி, குழந்தைகள் 2 பேர், அப்பா அம்மா, 6 பேர்த்துக்கான கேஸு ஒரு 70-80% கிடைச்சிருது. மிச்சம் எப்படி இருந்தாலும் கொஞ்சம் வெளியில் சிலிண்டர் எடுக்க தான் பண்ணுறோம். ஏன்னா அந்த யூனிட் நான் ஆரம்பிக்கும் போது சிறுசு, 30,000 ரூபாய் தான் செலவாகும். அந்த கியூபிக் கனமீட்டர் சொல்லுவாங்க, தீனபந்து மாடல் அப்படின்னு சொல்லி இப்போவுமே பஞ்சாயத்துகளில் மரபுசாரா எரிசக்தி துறைன்னு சொல்லிட்டு ஒரு துறை இருக்குது. அந்த துறையில் நம்ம வந்து அப்ளிகேஷன் கொடுத்தோம்னா நம்மக்கிட்ட மாடுகள் 2 மாடு இருந்தாலே போதுமானதாக இருக்கும். அது யாருக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கோ அதை கொஞ்சம் பயன்படுத்திக்கலாம். ஏன்னா இப்போ இனிமேல் கேஸ் அதிகமாகிட்டே தான் இருக்க போகுது. நான் ஆரம்பிக்கும் போது 600 ரூபாங்க கிளாஸ் சிலிண்டரு, இன்னைக்கு 1000 ரூபாய் பக்கம் வந்துருச்சு.
இன்னும் ஏறிட்டே தான் இருக்கும்.
அதுவும் நான் செஞ்சுக்கிறேன். அப்புறம் தோட்டத்துக்குள்ளே ஒரு 40 வகையான பழ மரங்கள் இருக்குது. அத்தி ஆளிருந்து எல்லா மரங்கள் இருக்குது. அதுலேருந்து பழங்கள் கிடச்சிருது. அதனால தான் அந்த தற்சார்பு வாழ்க்கையை நான் எடுத்து பேசினேன். ஏன்னா நம்ம பேசுறதுக்கு ஏதாவது ஒரு செஞ்சுட்டு இருந்தோம்னா அதை பேசுறதுக்கு நம்ம தகுதியான நபராக இருப்போம். அப்படிங்கிறதுனால மற்ற எந்த வேலையை செஞ்சோமோ இல்லையோ, ஒரு ஒரு விவசாயிகிட்டையும் நம்ம போய் அவங்கள கேட்டது என்னென்னு கேட்டால், ஒரு 20 அடி நீளத்துக்கு 2 அடி அகலத்துக்கு ஒரு மேட்டு பாத்தி உங்கள் வீட்டுக்கான காய்கறியை மட்டும் செய்யுங்க அப்படின்னு கேட்டோம். அப்போ அவங்க வீட்டுக்கு செய்யும்போது எந்த இடத்துலையுமே அவங்க வந்து ரசாயனத்தையோ நஞ்சையோ பயன்படுத்த மாட்டாங்க. அப்போ அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும். என்னைக்கு ஒரு நம்பிக்கை வரும்னு கேட்டிங்கன்னா, ஒன்றா நம்ம இன்னொரு பக்கம் போய் பார்ப்போம், இந்த விவசாயி செஞ்சிட்ருக்காரு, வெற்றிகரமாக செய்கிறாருன்னு சொல்லி பார்க்கும்போது நமக்கு ஒரு நம்பிக்கை வரும். அல்லது நம்மளே நம்ம தோட்டத்தில் ஒரு சின்ன இடத்துல செய்யும்போது ஒரு நம்பிக்கை வரும். இந்த ரெண்டு வாய்ப்பை நம்ம எல்லா விவசாயிகிட்டையும் கொண்டு போய் சேர்த்தோம்னா அந்த இடத்துல நம்ம இயற்கை விவசாயத்துக்கு மாற்றுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதை தாண்டி என்னுடைய கோரிக்கை, வட்டாரத்துக்கு ஒரு குழு. இது என்னுடைய கோரிக்கையாகவும் என்னுடைய கனவாகவும் லட்சியமாகவும். ஏன்னா நீண்ட தூரங்கள் பயணித்து இப்போ இன்றைக்கி நான் வந்திருக்கிறேன்னா, நேற்று காலையில் நான் மாடுகளுக்கு சாணி வலிச்சிருக்கிறேன், அமுத கரைசல் கலக்கியிருக்கிறேன். இன்னைக்கு காலையில் அந்த வேலையை செய்கிறதுக்கு வேற ஒரு ஆள் ஏற்பாடு செஞ்சுட்டு தான் வரணும். அது ஒரு நாள் 2 நாள் வேணால் சாத்தியமாகலாம், ஆனால் அது ரொம்ப தொடர்ச்சியாக செய்ய முடியாது. ஆனால் வட்டாரத்துக்கு ஒரு குழு இருந்துச்சுன்னா அந்த வட்டாரத்துக்கு ஒரு குழு கூடி கூடி பிரிஞ்சுக்க முடியும். அந்த குழுவில் இருக்கிறவங்க இன்னொரு குழு கூட தொடர்பு பண்ணிக்க முடியும். அந்த மாதிரி வட்டாரத்துக்கு ஒரு குழு உருவாக்கிட்டோம்னா அதுதான் நம்ம இயற்கை விவசாயத்தில் அடுத்த கட்ட நகரத்துக்கான ஒரு முயற்சியாக நான் நினைக்கிறேன். அது சம்மந்தமாக தான் இவர் வேலுசாமி கூட பேசும்போது அவர் என்னன்னா, இந்த தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய இயற்கை வேளாண்மை செய்யக்கூடியவங்களை ஒரு அணியில் கொண்டு வந்து தமிழ்நாடு இயற்கை உழவர் கூட்டமைப்பு அப்படிங்கிற பேரில் இன்னைக்கு வெற்றிமாறனும் வேலுசாமியும் மிக தீவிரமாக வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அதுக்கு நம்மளாம் அந்த அணில் பாலம் கட்டும்போது அந்த அணில தான் வாலில் கொண்டு போய் இந்த மணல் போட்ட மாதிரி நம்மளாம் கொஞ்சம் கூட இருக்கிறோம். அதனால இந்த முயற்சிக்கு எல்லாரும் கை கொடுத்தா வட்டாரத்திற்கு ஒரு பண்ணை, வட்டாரத்துக்கு ஒரு குழு அப்படிங்கிறத நம்ம உறுதி செஞ்சுக்க முடியும். வாய்ப்புக்கு நன்றி.